Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது GPay யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இனிமேல் இதுக்கு கூடுதல் கட்டணம் செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிஜிட்டல் மயமான உலகத்தில் நம்ம பணம் அனுப்புறது அப்படிங்கிறது ரொம்பவுமே சுலபமாயிருச்சு. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் GPay, PhonePe அதோட வாடிக்கையாளர்கள் அதிகமாக அளவிலவே இருந்து வராங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த வகையில் google pay பற்றி, அதாவது GPay பற்றி மிக முக்கிய புதிய அறிவிப்புன்னு வெளியே இருக்குது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, google pay ஏஐ மூலம் இயங்கும் குரல் கட்டணங்களை அறிமுகப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளது. இது கைமுறையான தட்டச்சு செய்வதற்கு தேவையை இது நீக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் மில்லியன் கணக்கான google pay பயனாளர்கள், குறிப்பாக எழுத்தறிவு சவால்களை எதிர்கொள்ளக்கூடியவர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குரல் அடிப்படையிலான பரிவர்த்தனைகளை இயக்குவதன் மூலம் google டிஜிட்டல் கொடுப்பனவுகள் மேலும் அணுகக்கூடியதாக பயனர் நட்பாகவும் மாற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் மில்லியன் கணக்கான google pay யூசர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பணம் அனுப்புறதுக்கு நம்ம டைப் பண்ணி தான் அனுப்புவோம். ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா அது குரல் அமைப்பாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மேலும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். பயனர்கள் குரல் கட்டளைகளை பயன்படுத்தி UPI கட்டணங்களை செய்ய அனுமதிக்கும் புதுமையான ஏஐ அம்சத்தை அறிமுகப்படுத்த google pay தயாராகி வருகிறது. இந்த கைமுறையை தட்டச்சு செய்வதற்கான தேவையை நீக்குகிறது அப்படிங்கிறாங்க. நம்ம இனிமேல் எதுவுமே டைப் பண்ண தேவையில்லை, ஏஐ மூலமாக, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இனிமேல் பேமெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏஐ இயக்கப்படும் இந்த செயல்பாடு பயனர் அனுபவத்தை மேம்படுத்துவதையும் கூடுதல் வசதியை வழங்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்தியாவில் google பேயின் முன்னணி தயாரிப்பாளர் மேலாளர் ஷரத் புஷுலு இந்த குரல் அம்சம் டிஜிட்டல் கட்டண செயல்முறையை நெறிமுறைப்படுத்தும் என்றும் எடுத்துரைத்துள்ளார். ஏஐ குரல் அம்சம் பற்றி முழுமையான விவரங்கள் வெளியிடப்படவில்லை என்றாலும் டிஜிட்டல் பணம் செலுத்தும் முறையை மாற்றும் ஆற்றலை இது கொண்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, குரல் கட்டளைகளை வழங்குவதன் மூலம் பயனர்கள் தங்கள் பரிவர்த்தனைகளை முடிக்க முடியும் என்றும் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் இந்த அம்சம் எப்போது அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்படும் என்பதை google இன்னும் அறிவிக்கவில்லை. இந்த மேம்பாட்டு google மற்றும் மத்திய அரசுக்கு இடையிலான கூட்டு முயற்சியாகும். இது உள்ளூர் மொழிகளில் பணம் செலுத்துவதை நோக்கமாக கொண்ட பாஷினி ஏஐ திட்டத்தின் ஒரு பகுதியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த லோக்கல் லாங்குவேஜ் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பணம் அனுப்பிச்சிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது தமிழ் அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு தமிழ் அப்படின்னா நம்ம தமிழில் அந்த குரல் நம்ம சொன்னோம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அது பேமெண்ட் எவ்வளவு, என்ன பாஸ்வேர்டு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக என்டர் பண்ணிடும் ஏஐ மூலமாக அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா எப்போ தொடங்குவாங்க அப்படின்னு சொல்லலை, ஆனால் கண்டிப்பாக வந்து இது கூடிய விரைவில் தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கூடுதலாக இந்தியாவில் அதிகரித்து வரும் சைபர் மோசடி பிரச்சனைகளை சமாளிக்க google இயந்திர கற்றல் மற்றும் ஏஐ தொழில்நுட்பங்களில் கவனம் செலுத்தி வருகிறது. புதிய ஏஐ அம்சம் ஆன்லைன் மோசடிகள் மற்றும் பிற டிஜிட்டல் அச்சுறுத்தல்களிலிருந்து பயனாளர்களை பாதுகாப்பில் முக்கிய பங்கு வகிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சைபர் மோசடி இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இது ஒரு சொல்யூஷனாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்திய யூபிஐ கட்டண சந்தையில் PhonePe மற்றும் google pay ஆகியவை முன்னணி தளங்களாக தொடர்கிறது. நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறிக்கையின்படி பார்த்தீங்க அப்படின்னா மொத்த யூஐ பயனாளர்களில் யூபிஐ பயனாளர்களில் google pay முப்பத்தி ஏழு சதவீதமும் PhonePe நாற்பத்தேழு புள்ளி எட்டு சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா பங்கு கொண்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த இரண்டும் சேர்த்து இந்தியாவில் பணம் அனுப்புறதுக்காக யூபிஐ தளங்களில் எண்பது சதவீதத்துக்கு அதிகமான மக்கள் இதை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வசதி வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபியூச்சரில் பார்க்கலாம். அதுக்கடுத்து ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியே இருக்குது. இனி google பேவில் இதை செய்தால் கட்டணம் அப்படிங்கிறாங்க. மின் கட்டணம், கேஸ் கட்டணம் உள்ளிட்டவற்றை செலுத்தும் போது குறிப்பிட்ட தொகையை கட்டணமாக வசூலிக்கப்பட போவதாக google pay நிறுவனம் அறிவித்துள்ளது. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட கட்டணங்கள் பொருந்தக்கூடிய ஜிஎஸ்டியுடன், அதாவது ஜிஎஸ்டியோட இது அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிறாங்க. டிரான்சாக்ஷன் சார்ஜ் பரிவர்த்தனை தொகையில் ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதம் மற்றும் ஒரு சதவீதம் வரை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வங்கி கணக்குகளுடன் நேரடியாக இணைக்கப்பட்ட யூபிஐ கட்டணங்கள் இலவசம் என்றாலும், அதாவது யூபிஐ கட்டணம் வங்கியோடு நீங்கள் டைரெக்டாக வந்து லிங்க் பண்ணியிருக்கிற யூபிஐ கட்டணம் ஃப்ரீ அப்படிங்கிறாங்க. மேலும் கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டு மூலம் மின்சாரம் அல்லது சமையல் எரிவாயு போன்ற பயன்பாடுகளுக்கு பணம் செலுத்தும் பயனாளருக்கு இப்போது கட்டணம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வருடத்திற்கு முன்பாக google pay ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேல் மொபைல் ரீசார்ஜ் செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் மூன்று ரூபா கட்டணத்தை அறிமுகப்படுத்தியது. ஸோ இதே போன்ற நடவடிக்கை இந்த நடவடிக்கைகளும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் இனிமேல் வந்து டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு வச்சுட்டு நீங்கள் ஏதாவது பில் பே பண்ணுறீங்க, மின் கட்டணம் அல்லது கேஸ் கட்டணம் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான சார்ஜஸ் பிடிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. ஜிஎஸ்டியோட சேர்த்து பிடிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. அது எவ்வளோ அப்படின்னா zero point five percentage to one percentage வரைக்கும் இருக்கும் நீங்கள் கட்டக்கூடிய சார்ஜஸில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.